வணக்கம். தேர்தலெல்லாம் முடிஞ்சிருச்சு. வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்ச பிறகும் இன்னும் தேனியை விட்டு நகராமல் டிடிவி தினகரன் அங்கே தான் இருக்கிறார். நேற்று கம்பத்தில் வந்து செய்தியாளர்கள் சந்தித்தார். செய்தியாளர் சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை சொன்னார். நான் ஆர்கே நகரில் போட்டி போட்டேன். ஆர்கே நகரில் போட்டி போட்டபோது பார்த்தீங்கன்னா யாருக்கும் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் எனக்காக பிரச்சாரம் பண்ண எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், ஓட்டுகளுக்கு 10,000 ரூபா அப்படின்னு கொடுக்க ஆரம்பித்தார். இது பார்த்தோன்னே கட்சியில் இருக்கிற சீனியர்களெல்லாம் ஓடி வந்து, என்ன இப்படி எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணுறாரு, 10,000 ரூபா கொடுக்குறேங்கிறாரு, 10,000 ரூபா வந்து கொடுத்தோம்னா நம்ம கட்டுப்படியாகுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்துட்டு சிலர் என்ன செஞ்சுட்டாங்க, 10,000லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டோக்கனை கொடுத்துட்டாங்க. முன் அட்வான்ஸாக டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிற விஷயம் தகவல் வந்தோடனே கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு கண்டிச்சேன். இது மாதிரி டோக்கன்லாம் கொடுக்காதீங்க, எதுக்காக கொடுக்குறீங்க, மக்கள் வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க, நம்ம ஜெயித்த பிறகு அவங்களுக்கு என்ன அடிப்படை தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செஞ்சு தரலாமே தவிர இது மாதிரி பணம் கொடுக்காதீங்க, பணம் கொடுத்து ஏன் இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அப்புறமா அவர் கூட இருந்த சப்போர்ட்டிவாக இருந்த சில எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே வந்து டிடிவி தினகரன் கண்டித்ததாக சொல்லியிருக்கிறார். நான் டோக்கன் கொடுக்கவே இல்லை, டோக்கன் கொடுத்தேன்னு சொல்கிறது வந்து ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கோயில் உட்காந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து அண்ணாமலை பேச்சு வந்தது. அண்ணாமலை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கு அப்புறம் வந்து அதிமுக வந்து ஒரு நல்ல ஒரு கையில் போகும், டிடிவி தினகரன் கையில் வரும், இல்லை ஓபிஎஸ் கையில் வரும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இந்த பேச்சு வந்து எடப்பாடி டீம் எல்லாத்துக்குமே பயங்கரமாக வயித்தெரிச்சலை கிளப்பிருச்சு. என்னடா இது, இவ்வளோ நாள் நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறோம், அவரும் மாதம் மாதம் நமக்கு ஒரு சம்பளத்தை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இது வரைக்கும் யாரும் அப்படி கொடுக்கல, நம்ம என்ன கமிஷன் வாங்கினாலும் நம்மளே ஆட்டையை போட்டுக்கலாம், அதை பற்றி அவர் கேட்க மாட்டார், கேட்டார் அப்படின்னா அவருக்கு எதிரான ஒரு குரல் கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் கூட அவருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற மனுஷன்கிட்ட கூட நம்ம நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்னம்னா ஒரே ஒரு விஷயந்தான், அதிமுகங்கிற கட்சி வந்து தொண்டர்கள் உணர்வை பிரதிபலிக்கிற ஒரு கட்சியாக இப்போ இல்லை, அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக மாறி போச்சு. 6 முன்னாள் அமைச்சர்கள் அவங்க வந்து சொந்தமாக இந்த கட்சியை வச்சு நடத்துகிற மாதிரி அவங்க கொண்டு போயிட்டாங்க. அதை வச்சு மாமூல் வசூலிக்கிறது, திமுகவோட டையை போட்டுட்டு அங்கங்கே கமிஷன் வாங்கிக்கிட்டு அப்படியே கட்சியை நடத்திட்டு போயிடலாம். நமக்கு எதுக்கு கட்சி ஜெயிச்சு நம்ம முதலமைச்சராகி நம்ம உட்காந்து என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் பண்ண போகிறது இல்லைல்ல. அது தொண்டர்கள் நமக்குன்னு இருக்கிறாங்க, அவர் நமக்குன்னு வாய்ச்ச அடிமைகள் அப்படி தான், கரவேஷ்டி கிடச்சா போதும் அவங்களுக்கு, கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோம்னா போதும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த 6 முன்னாள் மாஜிகளும் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் சொன்னார். அதை தான் அண்ணாமலையும் சொன்னார். தொண்டர்களோட விருப்பம், தொண்டர்கள் யார், உண்மையான ஒரு தலைமை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்களே வந்துட்டாங்க, ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. இது நாடாளுமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அவர் டிடிவி தினகரனுக்கு தான் கட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. அவர் வந்து ஓபிஎஸ் கூட கட்சி போகலாம், யாராவது உண்மையான தலைமை ஏற்க வந்தாங்கன்னா அந்த தலைமையை வந்து தொண்டர்கள் விரும்பினாங்க அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடிகிட்ட இருந்து பறித்து இந்த தலைமையை மாற்றுறதுக்கான முயற்சியில் அவங்க இறங்கிட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருந்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க 2 பேரையுமே வந்து எடப்பாடி பழனிசாமியோ மற்றவங்களோ பேசுகிறத விட அதிகமாக வந்து பிரதமர் மோடி பேசுகிறாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா மேலே அவங்க மரியாதை வச்சுருக்கிறாங்க. அதே போல் வந்து அண்ணாமலையும் மரியாதை வச்சுருக்கிறாரு. அவர் வந்து மனசில் இருக்கிறத வந்து பேசுகிறாரு. எம்ஜிஆர் துவங்கின கட்சி கண்டிப்பாக ஒரு நல்லவங்க கையில் போய் அது இருக்கணும், நல்ல ஒரு தலைமையில் வந்து அந்த கட்சி கீழே இயங்கணும், அப்போ தான் அடிமட்ட தொண்டனும் வந்து அந்த கட்சியில் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மனசில் பதியும். அதில் தாண்டி இது மாதிரி வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி செயல்படுற ஒரு நபர்கள்ட்ட போய் காசுக்காக பணத்துக்காக எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி வேட்பாளர் நிறுத்தினதில் கூட காசு உள்ள வேட்பாளர்களாக நிறுத்தி அந்த எந்த கட்சியில் இருந்தாங்க, கட்சியில் ரொம்ப வருஷமாக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. காசு வச்சுருக்காங்களா கொடு, சீட்டை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. இது வந்து தொண்டர்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, இது ஏற்றுக்கலை அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் நேற்று சொல்லியிருந்தார். அப்புறம் எடப்பாடி பழனிசாமியை பற்றி நேரடியாக செய்தியாளர்கள் வர கேட்கும்போது, இங்கே பாருங்க, இது கோயிலில் உட்காந்து பேசுகிறோம், அந்த மனுஷன் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உள்ள ஆள், அவரை பற்றி இங்கே பேசுகிறது வந்து நல்லா இருக்காது, அவர் வந்து ஒரு அரக்கத்தனமான ஒரு ஜென்மம், அதை பற்றியெல்லாம் இங்கே பேசுகிறது நல்லா இருக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எந்திரிச்சிட்டார். தேனியிலே தான் சுற்றி சுற்றி வராரு, வாக்குப்பதிவில் ஏதாவது பண்ணி விட்ருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாரு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்புகள் அவருக்கு சாதகமாக இருக்குது. நான் போகிற இடம்லாம் மக்கள் வந்து என்னை பார்க்குறாங்க, தம்பி உனக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து அவங்க நிறைய டிமாண்டெல்லாம் வைக்கிறாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் யாருமே அந்த தேனி தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்கள் வந்து பெருசாக வந்து யாருமே வந்து அவங்களுக்காக கேட்கல, அவங்க கிராமங்களுக்காக கேட்குறாங்க, படிப்பு செலவுக்காக கேட்குறாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படின்னா அது சம்மந்தமாக காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அவங்க பேசுகிறாங்களே ஒழிய மற்றபடி சொந்தமாக எனக்கு ஒரு 500 கூட 1000 கூட அப்படிங்கிற மாதிரி கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா தங்கத்தமிழ் செல்வன் 500 1000ன்னு கொடுத்துருக்கிறார் ஓட்டுக்கு. இப்படி கொடுத்தாலும் நிறைய பேர் வந்து அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு குக்கருக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனியை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரனை பெரிய அளவில் மக்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட்டு ஜூன் 4ஆம் தேதி வந்துடும், அப்போ தெரிஞ்சிடும் யார் வந்து மக்கள் கொண்டாடுறாங்க, கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மக்கள் எதிர்பார்க்குறது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டிடிவிக்கு ஆதரவு ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தொகுதி மக்கள் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் thanks பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.